கூடலழகர் பெருமாள் கோயில். கூடலழகர் பெருமாள் கோயில் மதுரையில அமைந்திருக்கு. இது நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக இருக்கின்றது. ஆழ்வார்கள் பலரும் இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற இறைவனை புகழ்ந்து பாடல்கள் பாடியிருக்கின்றன. இந்த கோயிலின் கருவறையில் உள்ள பெருமாளுடைய பெயர் கூடலழகர் ஆவார். இங்கு இருக்கின்ற கோபுரத்தில் இறைவன் பள்ளி கொண்ட கோலத்திலும் நின்ற கோலத்திலும் நமக்கு காட்சியளிக்கின்றார். இறைவனுடைய மாடத்தில் பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த கோலமானது அந்தர வானத்து எம்பெருமான் என்ற பெயருடையதாக இருக்கின்றது. கூடலழகர் அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் அமர்ந்த கோலத்திலும், இரண்டாவது தளத்தில் சூரிய நாராயணர் என்ற நின்ற கோலத்திலும், மூன்றாவது தளத்தில் பாற்கடல் நாதர் பள்ளி கொண்ட கோலத்திலும் காணப்படுகின்றார். உற்சவர் வியூக சுந்தர்ராஜ பெருமாள் ஆவார். மூன்று தளங்களும் ஐந்து சிகரங்களும் கொண்ட அஷ்டாங்க விமானம். இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. பாண்டியனுடைய ஐயம் தீர்த்து மதுரையில பொற்கிழி அறுத்த பெரியாழ்வார் இந்த கோயில்ல இருக்கிற அந்தர வானத்து எம்பெருமானுடைய கோலத்தை கண்ட பிறகே அழகான திருப்பல்லாண்டு என்பதை பாடியருளினார். வைகாசி மாதம் இந்த கோயில்ல பெருவிழாவானது கொண்டாடப்படுகின்றது. புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று இந்த கோவிலில் நடைபெறும் ஐந்து கருட சேவை மிகவும் புகழ்பெற்றதாகும். பொதுவாக சைவ கோயில்களில் மட்டுமே நவகிரக சன்னதியானது இருக்கும். வைணவ கோயில்களில் நவகிரகங்களுக்கு பதிலாக சக்கரத்தாழ்வாருடைய சந்நிதி மட்டுமே இருக்கும். வைணவ ஸ்தலமான இந்த கோயிலில் நவகிரகங்களின் சந்நிதியானது உள்ளது. ஒன்பது கிரகங்களும் வணங்கும் விதமாக தசாவதார ஸ்லோகமானது உள்ளது. அழகர் கோயிலுடைய விமானத்தில் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் தொடர்பான கதைகள் சுதை சிற்பங்கள் செய்து வைக்கப்பட்டுள்ளன. இதில் ராமர் பட்டாபிஷேகம் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. ராவண வதை காட்சியும், கிருஷ்ணர் வஸ்திர அபகரண மூர்த்தியாக கோபியர்களின் ஆடைகளை மரத்தின் மீது எடுத்து வைத்திருக்கும் காட்சியும் அழகாக வண்ணம் தீட்டி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கோபுரத்தில் விபீஷணன் ராமர் பட்டாபிஷேகம் செய்யும் காட்சியும், ராமருக்கு பட்டாபிஷேக காட்சியும் உள்ளன. கோயிலை காண்போர் முதலில் நல்லதை காண வேண்டும் என்ற நிலையில் பட்டாபிஷேக காட்சியானது இடம்பெற்றுள்ளது. ஒரு தளத்தில் ராமாயண காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மற்றொரு தளத்தில் கிருஷ்ண லீலைகள் தொடர்பான சிற்பங்கள் செய்து வைக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலானது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. மதுரை சென்றால் நீங்களும் கூடலழகரை தரிசித்து விட்டு வாருங்கள். ஓம் நமோ நாராயணா.